வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மரியாதை செலுத்திய 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கிய தொண்டர்கள். மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மாநிலம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தொண்டர்கள், ரசிகர்கள் என பொதுமக்கள் என பலரும் அவருக்கு மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தில் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். தேமுதிக மற்றும் பொதுமக்கள் சார்பில் அவரை நினைவு கூறும் வகையில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதான நிகழ்வினை பேகேப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் அருண்குமார் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாட்டினை தேமுதிக கட்சியின் தொண்டர்கள், பிரமுகர்கள், பொதுமக்கள் முன்னிலை வகித்தார். அரவிந்த், நாகராஜ், மாணிக்கம், பிரபாகரன், காளியப்பன், முனிராஜ், தர்மன், கோவிந்தன், ராஜகுமார் உள்ளிட்டோர் தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
பேகப்பள்ளியிலிருந்து கேப்டன் ஒரு தாரக மந்திரம் சொல்லியிருக்காரு, இயன்றதை செய்யும் இல்லாதவருக்குன்னு. அவர் மண்டபத்தும் சரி வீடும் சரி வந்தவர்கள் எல்லாம் அள்ளி கொடுக்குற வள்ளல் அவர். அவர் நினைவு நாளை ஓட்டி இனிமேல வருகாலத்திலையும் இதேமாரி நாங்கள் செய்யறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் இனிமேல செய்வோம். அவர் பிறந்த நாளாக இருக்கட்டும், என் நினைவு நாளாக இருக்கட்டும், இனிமேல நாங்கள் கண்டினியூ அதை வந்து வருஷம் வருஷம் நாங்கள் செய்யறதுக்கு ஒரு ஒத்துமையோட நாங்கள் எல்லாம் செயல்படுவோம்.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு நினைவு நாளை முன்னிட்டு அன்னதானம் பண்ணீங்க?
நாங்கள் மினிமம் இப்போ 500 பேருக்கு தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஒரு 500 பேருக்கு மட்டும் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் ஒரு 1000 பேர் கிட்ட சாப்பிடலாம். ஒரு 500 பேர் நாங்கள் பிளான் பண்ணோம், ஒரு 1000 பேர் சாப்பிடலாம்.
நீங்க என்ன போஸ்ட் பண்ணீங்க?
நான் வந்து எனக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க. நான் காலமெல்லாம் நான் ஒரு கிளை நிர்வாகியாக தர்றேன் அப்படின்னு
தலைவருக்காக ஒரு பத்து
100% உண்மை. அவர் இருக்கிற வரைக்கும் இல்லாத வரைக்கும் நான் எப்பவுமே அதில் இருக்கணும்னு ஒரு முடிவோட தான் இருக்கேன்.
சார், அவரு நாங்க ஒரு சராசரி மனுஷனா வாழ்ந்துட்டு இறந்திருக்காரு. அவரு ஒரு பதவியிலையோ ஒரு பொறுப்புலையோ இருந்து மக்களுக்கு உதவி பண்ணணும் பண்ணல.
மொட்டை போட்டது.
அவர் சராசரி மனுஷனா அவர் ஆரம்ப காலத்துல இருந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் நாங்க பார்க்கும்போது இத்தனை கோடி மக்கள் போய் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துற ஒரு நேரம் இருக்குது அப்படின்னா அவர் சாதாரண ஒரு ஆள் கிடையாது. எந்த ஒரு பெரிய பதவியிலும் இல்லை. அவரு சாதாரண மக்களால அவர் மக்களோட மக்கள் வாழ்ந்ததுனால எல்லா மக்களுமே அவர் போய் பார்க்கணும் அப்படின்னாரு. அதனால எங்களால முடிஞ்சதை இந்த வருஷம் கிடையாது, இன்னைக்கு கிடையாது, அவருக்கு என்னென்ன ஒரு விசேஷ நாள் வருதோ அந்த நாளைக்கும் நாங்க எங்களால முடிஞ்சதை எல்லாம் ஒத்துமையா சேர்ந்து, அது கட்சி மற்றபடியெல்லாம் இல்லை, அவர் ஒரு ரசிகராவோ ஒரு கட்சி சார்பாவோ எல்லாம் ஒத்துமையா சேர்ந்து எங்களால முடிஞ்சதை பொதுமக்கள் ஏழைகளுக்கு கண்டிப்பா எங்களால் இயன்றது கண்டிப்பா செய்வோம்.
உங்க பேரு?
என் பேர் நாகராஜ்.
கேப்டன் இறந்த செய்தி கேட்ட உடனே அனைத்து நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து அன்னைக்கே போயிட்டு மொட்டை அடிச்சிட்டோம். இனிமேல வர காலத்துல அவரை நினைவூட்டி அவர் இறந்த நாளை முன்னிட்டு வருஷம் வருஷம் அந்த மொட்டையை நாங்கள் அடிப்போம். காரணம் ஏன்னாக்கா அவரை எங்களை மனசுல வந்து ஆழமா பதிஞ்சிட்டாரு. அவருக்கோசம் நாங்கள் இருப்போம். அதன் வழியில எங்க அண்ணியார் வந்து பின் தொடுத்து பின்ன நல்ல வழி நடத்துவாங்க. நாங்கள் ரொம்ப அவளோட எதிர்பார்க்குறோம். நாங்கள் அங்கே வந்து அண்ணியார் கூட நாங்கள் எப்பவுமே காலமெல்லாம் கூடவே இருப்போம்.
தொடர்ச்சியா தேமுதிக கட்சி முன்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
தொடர்ச்சி கண்டிப்பா கண்டிப்பா அது அந்நியார் தான் முடியும். அந்நியாருக்கு கூட நாங்கெல்லாம் என்னைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி காலம் ஃபுல்லா நாங்கள் நன்றி கடனா இருப்போம். பின்னாடி தொடர்ந்து இருப்போம்.
அவருடைய பசங்க?
அவங்க தான் சார் கூட வந்து எல்லாமே கூட வந்து சப்போர்ட் இருக்கணும். அந்நியார் கூட வந்து அவங்களுடைய 2 பசங்களும் வந்து கூட வந்து வழி நடத்தணும். அது அப்பதான் வந்து கேப்டனுடைய ஆத்மா அடையும். நாங்க உறுதுணையா பின்னாடி இருப்போம்.
நம்ம கேப்டன் வந்து என்னைக்கும் எல்லார் மனசையும் நம்ம நீங்காத இடத்த பிடிச்சிருக்காரு. அதனால நாங்கள் இன்னமும் அதுக்காக நாங்கள் அவருக்காக என்ன வேணா செய்வோம், நல்லது செய்வோம் மக்களுக்கு அப்படின்ற ஒரு இதில் நாங்கள் ஒன்று சேர்ந்து இது பண்ணியிருக்கோம். இது என்றைக்குமே தொடரும். அவர் நினைவு நாளும் சரி, அவர் பிறந்த நாளும் சரி, எல்லாமே கண்டிப்பாக பண்ணுவோம். அதான் உறுதியாக கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.